லூனா உட்காரு. பட்டு எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கா அந்த மாதிரி உட்காரு லூனா. பட்டு ஜம்ப் ஜம்ப் பண்ணு. Very good. பட்டு ஜம்ப். ஏய் லூனா ஜம்ப். லூனா ஜம்ப் பண்ணு. லூனா ஜம்ப் பண்ணு. ஏய் Luna jump. Very good, very good. செல்ல வெரி குட். ஏய் பட்டுக்கு இது சிட்டுக்கு ரெண்டு பிள்ளைங்களுக்குமே, ரெண்டு பிள்ளைங்களுக்குமே இது என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்தா அவர் செய்வார். இந்தாடா.
அவருக்கு வேணுன்ற வேலையா வேலை.
பட்டு ஜம்ப் ஜம்ப் பண்ணு. பட்டு ஜம்ப். ஏய் ஜம்ப் பண்ணு. அடக்குட்டி ஜம்ப் பண்ணு. பட்டு உட்காரு. Sit down. அடிக்குட்டி நானா. பட்டு நீ உட்கார், வா உட்கார். ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டீங்களா? ரெண்டு பேரும் லூனா உட்கார். Sit down. Luna நல்ல பிள்ளைமா. இல்லம்மா லூனா தாம்மா நல்ல பிள்ளை.
பட்டு கெட்ட பிள்ளை.
பட்டு சின்ன பட்டு. ஆ லூனா குட்டியா? லூனா தங்கம்மா. சரி லூனா, லூனா, லூனா எங்கே? செல்ல பிள்ளை எங்கே? பட்டு எங்க?
சரி, புடுங்கு போகுது.
லூனா உள்ளவா கேமராக்குள்ள. இல்ல செல்லம் தானே நீ, பட்டுக்குட்டி தானே, லட்டு தானே, லட்டு தானே, என் லட்டு குட்டி தானே லூனா. லூனா என் செல்லம் தானே. லூனா என் பட்டு தானே. லூனா என் செல்லம்மா. லூனா என் செல்லம்மா. லூனா செல்லக்குட்டி. லூனா கண்ணுக்குட்டி. லூனா பட்டோ. லூனா வைரம். லூனா செல்லம் எங்க? ஏய் ஷேக்கன் கொடுக்குதுமா லூனா. லூனா ஷேக்கன் கொடுக்குறியா? ஷேக்கன் ஷேக்கன் கொடு. ஷேக்கன் இங்கே நில்லு. ஆ.